போலீஸ் ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
Yes.
Police station CCTV எடுத்து வச்சிருக்கிறீங்க. டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
Temple CCTV எடுத்ததாக போடல.
What will be the actions of the policeman?
But the government, yes,
You always, you don't respect poor man's life. A team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, 2 days kept in surrounding areas, beaten him, and finally he is declared dead.
yes, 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 yes.
At whose direction the special team acted?
We will,
Even if you say,
yes,
nobody has instructed, still to the life. When the postmortem was conducted,
No, the postmortem was conducted on 28, Huh?
29, 20. Why report was not communicated to the magistrate?
That was communicated.
நீதி கிடைக்கும்னு நம்புற ஒரே இடம் நீதிமன்றம் தான். இன்னைக்கு அந்த நீதிமன்றம் கிழிச்சு எரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். சிசிடிவி காட்சிகள், அப்புறம் வந்து பாத்ரூம்ல மறைஞ்சு நின்று எடுத்த காட்சிகள், அதாவது காவல்துறையை வந்து அஜித்தை தாக்குன காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்த நீதிபதிகள் கேள்வி எழுப்பின ஒவ்வொரு கேள்வியும் காவல்துறை வந்து இந்த கேஸ்ல எவ்வளோ அலட்சியமா, திமிரோட, அதிகார திமிரை எப்படி வெளிப்படுத்தியிருக்கு அப்படின்றத இதுல ப்ரூஃப் ஆயிருக்குன்னு சொல்லலாம். எல்லா காவல்துறையும் இல்லை, எல்லா காவல்துறை அதிகாரியும் குறிப்பிடல. இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கிற காவல்துறை அதிகாரிகளை காவல்துறையை நோக்கி நீதிபதிகள் எழுப்புற கேள்விகள் வந்து கேள்விகளும் அது மூலமா கிடைக்கக்கூடிய தகவல்களும் வந்து ஈரக்கொலையை நடுங்க வைக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தமா 21 கேள்விகள். எந்த கேள்வியையும் உங்களால் அவாய்டே பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனா இது ஒரு கொலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் குறிப்பிட்டிருக்கு. ஸோ என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு, அந்த பாத்ரூம்ல நின்று மறைஞ்சு நின்று வீடியோ எடுத்தார் இல்லையா, அவரு பார்த்த காட்சிகள் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய மடப்புரம் காளி கோயில்ல, பத்திரகாளி அம்மன் கோவில்ல காவலாளியா ஒர்க் பண்றவர் தான் ரஞ்சித். அவர் இவருக்கு என்ன நடந்துச்சு, எப்படி உயிரிழந்தாரு அப்படின்றத நேத்து போட்ட வீடியோல சொல்லியிருந்தோம். இப்போ அஜித்குமார் மரணமடைந்தது தொடர்பான பொதுநல வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வுல நீதிபதிகள் SM Subramanian, Maria Cleet ஆகியோர் அமர்வு முன்பா அன்னைக்கு காலையில விசாரணைக்கு வந்துச்சு. மனித உரிமை ஆர்வலரும் வழக்கறிஞருமான ஹென்றி திபேன் வந்து தன்னையும் ஒரு மனுதாரரா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு தாக்கல் செஞ்சாரு. அவருடைய மனுவை நீதிபதிகள் ஏத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மனுதாரர் தரப்புல இந்த வழக்கை வந்து காவல்துறை உரிய முறையில விசாரிக்கவே இல்லை, அஜித்குமார் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நகை காணாம போனதா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. வழக்கை விசாரிச்ச தலைமை காவலர் கண்ணன் மானாமதுரை டிஎஸ்பி சிறப்பு பிரிவை சேர்ந்தவர். இவரு அங்கேருந்து திருப்புவனம் வந்து விசாரிச்சதே வந்து ஒரு விதி மீறலான ஒரு விஷயம் அப்படின்னு தான் இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை அந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர் வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீதிபதிகள் வந்து தமிழக காவல்துறையிட்ட அடுக்கடுக்கான பல கேள்விகளை முன் வச்சாங்க. அதாவது நகை காணாமல் போன வழக்குல முதல் தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர் வந்து ஏன் உடனே பதிவு செய்யப்படலை, யாரோட உத்தரவின் பேர்ல விசாரணை சிறப்பு படையிடம் ஒப்படைக்கப்பட்டது, யார் சொல்லி இந்த வழக்கை கையில் எடுத்தாங்க, சிறப்பு படையினர் தாங்களாவே வழக்கை விசாரிக்க அதிகாரம் இருக்கா, உடனடியா எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியது ஏன், புலனாய்வு செய்ய தானே காவல்துறை இருக்கு, அடிப்பதற்கா காவல்துறை இருக்கு அப்படின்னு ரொம்ப காட்டமாவே கேள்வியை முன் வச்சாங்க. ரொம்ப முக்கியமா திருட்டு வழக்குல விசாரணைன்னு கூட்டு போன நபர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு, அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டது.
Lordship, please to see,
Or in the judge's family. We will include ourselves. What will be the actions of the policeman?
the government, yes.
You always, you don't respect poor man's life.
No, that is not there, not in the present case. In the present case, Lordship, please to see,
Therefore, you are not answering our question till now. You have to answer under whose direction.
we will definitely answer. We will file status report.
No ordinary constable will act, in a team will not act. I can understand some constable going somewhere, picking up quarrel, who is doing some theft or beating some persons outside the duty hours.
Yes. Yes. Yes.
We can understand, Mr. Ajmal, but we cannot understand a team of special team in a police vehicle going to a particular place, picking up a person, 2 days kept in surrounding areas, beaten him, and finally he is declared dead.
Yes, yes, yes. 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 Yes, yes. Yes.
Therefore, at whose direction the special team acted, even if you say,
We will. We will. Yes.
nobody has instructed, still to the life.
Definitely we are accountable. That is the reason why we placed them under suspension and we remanded them to judicial custody.
Take action against that is not sufficient. Your actions are not in commensuration with the gravity of the allegations. I don't say, we don't say.
Not one thing not I want to make myself clear. Not if an offense not is reported, not if an offense is reported, not if an offense is reported, not what more not we can do, not what more,
Lord, this honorable court, Lord, given a direction. Lord, this honorable court, Lord, sir. This honorable court, Lord, given a direction, Lord, to the all the Tamil Nadu hospitals to produce the Lord
Even
not what.
postmortem certificate.
till now, when the postmortem was conducted?
Yes. No, the postmortem was conducted not 28, 20, not 28 6, 29 6 25.
20, 29, 20, 99th, 29th morning, 29th evening.
Today it is first. Why report was not communicated to the magistrate?
That was communicated to the learned judicial magistrate.
Take action against the man.
When?
It was not even communicated to us, police, and it is in the hands of not the learned judicial magistrate.
We'll ask the one thing. We'll ask the judicial magistrate to submit a report 2:15, and we'll ask the Rajaji Hospital dean to submit the hospitals.
Yes, yes, that is what.
So இதில் வந்து நீதித்துறை நடுவர் வந்து உடனடியாக விசாரணை தொடங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, உயர் அதிகாரிகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் உண்மையை மறைக்கக்கூடாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இதுக்கடையில தான் யாரும் எதிர்பார்க்காத விதமாக அஜித்குமார் தரப்பினர் வந்து ஒரு வீடியோ வந்து நீதிபதிகள்கிட்ட சப்மிட் பண்றாங்க. அதுதான் வந்து அஜித்குமாரை காவல்துறையினர் வந்து தாக்கக்கூடிய அந்த வீடியோ. அந்த வீடியோவை பார்த்து நீதிபதிகளுக்கு பயங்கர ஷாக். அதுக்கப்புறம் அந்த வீடியோ ஊடகங்களுக்கு கொடுக்கப்படுச்சு, எல்லா சேனலுமே அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ மூலமா தெளிவா தெரியுது கோயிலுக்கு பின்னாடி வச்சு தாக்கி இருக்கிறது. இந்த வீடியோ யார் எடுத்தது, எப்படி எடுத்தாங்க அப்படின்னு விளக்கம் கேட்கும்போது கோயில் நிர்வாகத்துக்கு கீழே வேலை செய்யற ஒரு நபர் தான் அந்த வீடியோ எடுத்ததாகவும், கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பாத்ரூம்ல இருக்கும்போது அந்த வீடியோ எடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அஜித்குமாரோட உடற்கூராய்வு முடிவுகள் வந்து இன்னுமே எங்கள்கிட்ட தரப்படலை, கொடுக்கப்படலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட நீதிபதிகள் வந்து அகைன் பயங்கர ஷாக்கு நீதிபதிகளுக்கு. உடனே நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 3 மணிக்கு, மதியம் 3 மணிக்குள்ள உடற்கூராய்வு முடிவுகள் வந்து சமர்ப்பிக்கப்படணும்.
Judicial magistrate.
We'll ask the judicial magistrate to submit a report 2:15.
Yes, that is what.
And we'll ask the Rajaji Hospital Dean to submit the.
Ajithkumar வந்து போலீசாரால் தாக்கப்படுறத வீடியோ எடுத்த நபரையும் வந்து ஆஜர்படுத்தணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. அதை தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை வந்து பிற்பகல் 3 மணி அளவுல மறுபடியும் தொடங்குச்சு. அப்போ வீடியோ எடுத்த நபர் வந்து ஆஜராகி தன்னோட விளக்கத்தை சொல்றாரு. கண்டினியூஸா வீடியோ எடுக்க எனக்கு பயமா இருந்துச்சு, ஸோ அதனால அந்த டைம்ல என்னால என்ன எடுக்க முடிஞ்சோ அதை எடுத்துட்டு நான் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி தன்னோட விளக்கத்தை சொல்லியிருக்காரு. அவர் யாரு, என்ன, அவரோட பேர் என்ன அப்படின்றத அவரோட பாதுகாப்பு கருதி நான் சொல்லலை. பட்டு இந்த வழக்கு தொடர்பான வழக்கறிஞர்கள், அட்வொகேட்ஸ் வந்து மீடியாட்ட பேசும்போது அந்த பேர்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து அஜித்குமாரின் உடற்கூராய்வு அறிக்கையை வந்து ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் நேரில் ஆஜராகி தாக்கல் செய்கிறாரு. இதை பார்த்த நீதிபதிகள் வந்து உடனே என்ன சொல்றாங்க, இது வந்து பயங்கர அதிர்ச்சியா இருக்கு, கிட்டத்தட்ட 44 இடங்கள்ல காயங்கள் இருக்கு, அஜித்குமாரோட உடல்ல காயங்கள் இல்லாத பகுதியே இல்லை, இது அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்றத உறுதிப்படுத்துதுன்ற மாதிரி தங்களோட வேதனையை தெரிவிக்கிறாங்க. உடலோட ஒரு பாகம் விடாம எல்லா பாகத்திலையும் தாக்கப்பட்டிருக்காரு, இது வந்து சாதாரண கொலை வழக்கு இல்ல, மரக்கட்டை இரும்பு எல்லாம் வச்சு தாக்கப்பட்டிருக்காரு, காதுல ரத்தம் வரும் அளவுக்கு அடிச்சிருக்காங்க. தங்களோட வேதனையை தெரிவிக்கும் விதமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மாநிலம் தன்னோட குடிமகனை கொலை செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லி இப்படி பண்ணீங்க, இவங்களெல்லாம் இயக்குனது யார், இதுக்கு காரணமான காவல்துறை உயர் அதிகாரிகளை உடனடியா அரசு இடைநீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லுது. சிறப்பு குழு நடவடிக்கையை கண்காணிக்க தவறியவர்கள் மீதும் நடவடிக்கை தேவை. அப்புறம் வந்து கோயில்ல சிசிடிவி காட்சிகள் எடுத்ததா காவல்துறை அறிக்கையில இல்ல, சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சாட்சியங்களை சேகரிச்சது யாரு, குற்றம் நடைபெற்ற இடத்துல ரத்தக்கரை என்ன ஆனது, அதாவது காதுல மூக்குல இருந்தெல்லாம் ரத்தம் வந்திருக்கு, ஆனா குற்றம் நடைபெற்ற இடத்துல சாட்சியங்களை சேகரிச்சது யாரு, அந்த இடத்துல இருந்த ரத்தக்கரை குறித்த எந்த தகவலுமே இல்லை அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. சாட்சியங்களை பாதுகாக்க தவறியது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்புற நீதிமன்றம் அஜித் தாக்கப்பட்டது சிசிடிவில பதிவாகி இருக்கா அப்படின்னு சரமாரியா கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஏங்க கைப்பற்றும் தடயங்கள்னு போட்டிருக்கீங்களே, மெட்டீரியல்ஸ் சீஸ்டு, உடைந்த பிளாஸ்டிக் எலக்ட்ரிக் பைப்பு துண்டுகள், இவ்வளவுதான்.
எஸ்.
வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
பைப்ஸ் தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
இவ்வளவு காயமா பிளாஸ்டிக் பைப்புல?
Your lordship is not injuries number 1 to 44, all abrasions.
Sir, blood came from ears.
Contusion, abrasion. Yes, ma'am. The scalp not is an internal injury.
Nose.
Internal injury, not there is some not the abrasion not in the scalp, and the rest of the injuries not are only contusion and abrasion. That is possible.
Pipe.
That is possible not by beating not with not the pipes.
Even in the video,
சரி, அதை தவிர்த்து அப்ப பிளட் ஸ்டெயின் அந்த காதுல இருந்து பிளட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் விழுந்திருக்கும்ல.
Yes, ma'am. அதுல இல்லைங்கிறாங்க.
இந்த டெம்பிள்ல இருந்து எடுத்த சிசிடிவி ரெக்கார்ட் ஆகவே இல்லையே, அந்த மகசர்லயோ எதுலயுமே ரெக்கார்ட் ஆகலையே. கேளுங்க police
Because it was not seized by him.
பாருங்க, ஒண்ணுமே இல்லையே.
ADSP Sukumaran came to the spot yesterday evening and took all that, Your Lordship.
அது எப்போ
Before the judicial magistrate came.
He is available here.
He is available here.
இல்ல.
Nothing is there.
I didn't want to say it, Your Lordship. I thought they will come out from their own.
even in the video produced in the morning, they have used a wooden stick.
CCTV வந்து எடுத்து உங்களுடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறமா பின்னாடி.
My lord, in the video we can clearly, my lord, see the, my lord, wooden stick that has been not seized.
ஏங்க
The witness is here, Your Lordship.
Yes.
Police ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
Yes.
Police station CCTV எடுத்து வச்சிருக்கிறீங்க, டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
எடுக்கல.
டெம்பிள் சிசிடிவி எடுத்ததாக போடல பாருங்க.
Seized by not technical wing.
Technical வந்து இதுல மகசர்ல ரெக்கார்ட் பண்ணணும்ல, இமீடியட்டா ரெக்கார்ட் பண்ணல. இப்ப இதுதானே சார் நாளைக்கு ட்ரையல்ல பேசும். இதை வச்சு நீங்க அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, அக்குட்டல் வாங்கி கொடுத்துருவீங்க, அக்குட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ணிடுவீங்க, இங்க ரிட்டை போட்டு பீரியட் ரெகுலேட் பண்ணிடுவீங்க, ஆல் மானிட்டரி பெனிஃபிட் வாங்கிடுவீங்க.
Not we will preserve.
அந்த உயிர் போனது போனதுதான்.
Not we will preserve the not CCTV footage not in a sealed cover and produce before this honorable court.
எங்களுக்கு எதுக்குங்க? நீங்க ப்ராப்பரா ரெக்கார்ட் பண்ணி ட்ரையலுக்கு யூஸ் பண்ணலாங்க. We are not dealing with that. We are not conducting trial.
It's true, my lord. It's true.
We are ensure we want to see whether you have truly and correctly registered the case, collected the evidences and prosecute the offenders.
Yes. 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 Yes.
The scene of occurrence has been touched by a ADSP rank officer, Your Lordship. That speaks for itself. Before the judicial magistrate came there. The witness to that is the person Your Lordship had summoned. He is here, Your Lordship. And he says it was not only plastic pipes, it was also wooden rods.
Not many things can be not.
Video clip எடுத்ததே இவர்தான். He has to be bathroomல இருந்து.
எங்க இருந்து எடுத்தீங்க தம்பி? எந்த கோயில் பாத்ரூம்ல? கோயில் பாத்ரூம்ல இருந்து. அதுல ஹோல் இருந்தது, அது வழியா எடுத்தீங்க. எவ்வளவு நேரம் எடுத்தீங்க? அவ்வளவுதான், பயந்துட்டீங்க.
Not in 2 days not we will file a state.
He has to be protected, Your Lordship. He is the one who has spoken out. If people like him had not taken it, I would have had no material before this Lordship here.
கீழே போடுவாங்க, திரும்ப தூக்கி ஆட்டோல வைப்பாங்க. அந்த ரெக்கார்டு இருந்துச்சு. டைமிங் எல்லாம் செக் பண்ணிட்டு மொத்த சிடிஆரையும் கலெக்ட் பண்ணிட்டு நாங்க கொண்டு போறோம். உங்களுக்கு வேணா நீங்க எங்கிட்ட காப்பி எடுத்து கொடுத்து வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் எங்க வச்சிருக்கிறீங்க? அவர்கிட்ட இருந்து கலெக்ட் பண்ண சிடிஆர்லாம் அந்த இதெல்லாம்
இல்ல ஓ இப்படி ஆர்குமெண்ட் இதுல சொன்னாங்கன்னா எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
நீங்க எங்க வச்சிருக்கிறீங்கன்னு தான் கேக்குறோம். நீங்க எங்க வச்சிருக்கீங்க?
இல்ல திடீர்னு வந்து அப்படி சொன்னா எப்படி கேட்க?
இன்வெஸ்டிகேஷன் அவங்க சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
வேணா ஒரு 2 டேஸ்ல we will file status report, what is the nature of investigation carried out by the investigating agency and what is Not here.
சரி வாங்க, first we will One thing.
இதை தொடர்ந்து மடப்புரம் கோயிலோட சிசிடிவியை உதவி ஆய்வாளர் வந்து சிடி மூலமா தாக்கல் பண்றாரு. அதையுமே நீதிபதிகள் பாக்குறாங்க. கடுமையான கோபத்துக்கு போன நீதிபதிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, காது மூக்குல இருந்துலாம் ரத்தம் வர்ற வரைக்கும் அடிச்சிருக்காங்க, இன்னும் கூடுதலா வந்து வாயிலையும் அஜித்குமாரோட வாயிலையும் பிறப்புறுப்புலையும் மிளகாய் பொடி தடவப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமா சொல்றாங்க. இந்த உடற்கூராய்வு அறிக்கை வந்து வேதனைப்படுத்தும் விதமா அப்படின்னு சொல்றாங்க, திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஸோ இதுக்கான சாட்சியங்கள் எங்க? இந்த சாட்சியம் சம்பவம் நடந்ததா குறிப்பிடுற இடத்துல இதுக்கான சாட்சியங்கள் எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கோபமாவும் சொல்றாங்க நீதிபதிகள். இன்னொன்று தங்களோட வேதனையும் தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுது அப்படின்னா, அஜித்குமாரோட தாய் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இப்ப வரைக்கும் கம்ப்ளைண்ட் கேஸா ரெஜிஸ்டர் செய்யப்படலை, அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டரே பண்ணல அப்படின்னு நீதிமன்றம் தெரிவிக்குது. அதுக்கப்புறம் உயரதிகாரிகள் முதற்கொண்டு இதுல தொடர்புடையது யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்காத மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை தான் மக்களுக்கு பாதுகாப்பு, பட் அந்த காவல்துறையை இப்படி செய்யலாமா அப்படின்னு கேள்வி எழுப்பின நீதிமன்றம் வந்து இனி இந்த மாதிரி எந்த போலீசாரும் வந்து நடந்துக்க கூடாது, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும், வரும் 8ஆம் தேதிக்குள்ள அதுக்கான ஆவணங்கள் வந்து தாக்கல் செய்யப்படணும் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் வந்து உத்தரவு போடுறாங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து சில சாட்சிகள் வந்து அளிக்கப்பட்டிருக்கு. இந்த கேஸ்ல அரசோட நடவடிக்கை வந்து போதுமானதா இல்லை. அதுக்கப்புறம் கல்வி அறிவு இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு குறிப்பிட்டிருக்க நீதிமன்றம் வந்து இதுல பாரபட்சமே பார்க்கக்கூடாது, எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம உயரதிகாரிகள் சம்பந்தப்பட்டாலும் அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வோட உத்தரவுல இறுதியா அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பான அனைத்து ஆவணங்களையுமே மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு குறிப்பிடுது. அதுக்கப்புறம் இந்த வழக்கோட முழுமையான விசாரணையை வந்து அவர் தொடங்கணும், முதல் கட்ட அறிக்கையை விசாரணையை தொடங்கி அதுக்கான முதல் கட்ட அறிக்கையை வரும் 8ஆம் தேதிக்குள்ள தாக்கல் செய்யணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த அஜித்குமார் கொலை வழக்கை இனி வந்து மதுரை மாவட்ட நீதிமன்றம் விசாரிக்கும். வழக்கு தொடர்பான அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் பாதுகாக்க வேண்டும், எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. ஆல்ரெடி இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிற நிலையில இந்த கேஸை நீங்க வந்து சிபிஐக்கு மாத்தினாலும் எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை, நாங்க அதுக்கு சம்மதம் தெரிவிப்போம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சொல்லியிருக்கு. ஸோ இனி என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கப்புறம் இந்த கேஸோட அப்டேட் என்ன அப்படின்றத கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோ.